டேய்,
மிச்சா
நான் நித்தான் எல்லாருக்கும் தகவல் கொடுத்துட்டியா?
எல்லாரும் குத்துட்டு வந்துட்டேன்.
எல்லாம் வந்துட்டாங்களா?
எல்லாம் வந்துங்கிறாங்க.
அப்புறம் எடுத்துடலாமா?
நான் தச்சு இப்ப எடுத்துடலாம்.
அப்புறம் நாளைக்கு ஒருத்தர் வந்து குறை சொல்லக்கூடாது. எடுத்துடலாங்களா?
எடுத்துருங்க.
முந்தி முந்தி விநாயகரே, முந்தி முந்தி விநாயகனே, எம் முத்தராம தன் மகனே.
ஓஹோ,
என்ன பண்ண
ஆடுண்டா.
எப்படி கந்தனுக்கு முன் பிறந்த, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன், வேலனுக்கு முன் பிறந்த விநாயகரே முன்னடவா விநாயகனே.
ஓஹோ ஓஹோ
ஏ புத்தாரி செங்கரும்பே,
ஓஹோ
புத்தேரி செங்கரும்பே, என்ன புடுங்க வந்த கட்டெரும்பே.
ஆஹா
நான் பொண்ணா பிறந்திருந்தா ஒரு புள்ள ஒண்ணு பெற்றிருப்பேன்.
ஆஹா
நானா பிறந்த புள்ள புள்ள பெற மழலையே, ஆனா புள்ள பெற எங்க அக்காலும் ஒக்காலும், எங்க அக்காலும் ஒக்காலும் ஒருத்தி பேசின்னு இருந்தா ஒருத்தி கீசிக்கின்னு இருந்தா அவ கீசிக்கின்னு.
ஆஹா
இன்னும் சுபாஜயம், இன்னும் சுபாஜயம்.
ஆ
யார் பேரை சொல்ல வேண்டும் என்றால் பொன்னி நாடகம் என்ற ஆசிரியர் வையாவூரை சேர்ந்த சுந்தரம் அவர்கள் செட்டி சிவலோக பதவி அடைஞ்சதுனால் பாட்டுக்காரர் மேலக்காரர் கொடுத்த ரூபாய் எப்படியா கொடுப்பீங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ நூறு ரூபா.
ஓ
ஒரு பணம் தேவை, ஒரு பணம் இருந்ததாடா?
இங்க இருந்துடா.
ஏ மிச்சா
ஐயா பையா ரொம்ப தாலி ஆட்டாங்கடா. ஏய், பொந்தினி சரியா எரிக்கலையா?
ஏய், அட நான் ஐஸ்ல வச்சிருந்தா அது கலப்பிக்கின்னு வந்து.
ஐஸ்ல வச்சு ஐஸ்ல ஐஸ்ல வச்சு டேய்.
உனக்கு எதுக்கு கூப்பிட்டாங்க? ஏண்டா? ஏய், இங்க என்ன வேலை? இங்க என்ன நடக்குது? வந்த உடனே சபைக்கு வரும்னு பார்த்தா என்னடா பொணம் அப்படின்னு சொல்ற ஒருத்தன் செத்துட்டாரா தூக்கிறமா நாத்தா அடிச்சிடமா சொல்ற நாத்தா.
நோ ரங்கநாதனா, அவர் செத்துட்டாருன்னு மாலை போட்டிய, அவர் செத்தா உனக்குட்டா வரும்.
ஓ எவ்வளோ பையன் செத்தா எனக்கு ஒரு ஆறு டான்ஸ் தட்டு வரும்.
ஏய்
போன வாரம் ஒருத்தன் செத்தா ஒரு மோந்திரம் வந்தது.
ஏய், நான் செத்தா எனக்கு ஆறு
டான்ஸ் சத்து வரும்.
இவன் செத்தா எனக்கு அரசாரம் மோந்திரம் வரும்.
ஒன்னு தூங்குனா கால் சவரம் வந்துச்சு.
அவனை மட்டும் மெதுவா அடிக்கிற, என்னை மட்டும் வேகமா அடிக்கிற. எனக்கு ஏற்கனவே ஓட்டு வலிய.
வயிற்று வலி, வயிற்று வலி.
வயிற்று வலி, வயிற்று வலி,
அவனுக்கு ஆட்டா டொக்கு.
ஆட்டாட்டு இவனுக்கு. ஏய், இது என்ன நடக்குது? கொண்டு வந்து மாலை போட்டு மாலை கழுத்துல போடுறான்னா தலையில போட்டு கூத்தாரு.
அவன் தான் சொன்னான், என் மேல தப்பு இல்ல, நான் கோயில இருந்தேன்.
என்ன? ஏய்
டேய் எல்லாம் போயிட்டாங்க, நீ போகலாடாங்க வந்து எழுப்புறான்.
ஏய் ஏய்
என்னடான்னு கேக்குறேன். பொன்னி நாடகம் பண்ற வாத்தியார் சுந்தரம் செத்துட்டாரு, நீ வரலடா. ஐயோ வாத்தியார் செத்துட்டாரு.
ஏய் மச்சான் மிச்சான், என் மேல தப்பு கிடையாதுடா. நான் மரம் இருந்து திண்டி வந்து செங்கல்பட்டுக்கு போயிருந்தேன். பார்த்தா பார்த்தா பொச்சுட்டு ஒட்டிருந்தது,
போஸ்டா?
ஒட்டிருந்தது.
ஏய்,
நான் என்னடாப்பா அதுதான் போட்டிருந்தது, வையா ஊர் சூன்னு போட்டு இருந்தது. அதோட சுந்தரம் தான் காலிய
யாரா
யாரு
அவன்? யாரா செத்துது? ஒழுங்கா பஞ்சாங்க
சுந்தராசா?
வந்த பார்த்தா
உன்ன சுந்தராசன் செத்தாரா?
சுந்தரேசனுக்கு.
அவன் கம்யூனிட்டி சுந்தரன் சொல்லிட்டானா?
ஏய்
நம்ம சரி சித்தப்பங்காரன் செத்துட்டானா சும்மா வர முடியுமா?
ஏய்
சரி சரி
சேர்ந்து ஓடி ஆடுறேன்.
டேய் டேய் டேய், இந்த மாலை எங்க பெரிய பஜார்ல போய் வாங்கி வந்தியா? ஏய்
அருகு பருகு நான் தூங்க வரல, ஏந்து ஓடி வரேன்.
ஏய்
நான் கை வழியா பூந்த சுடுகாட்டு வழியா வந்தேன்.
ஏய்,
அப்பதான் ஒன்னு நான் போச்சு. அந்த சுடுகாட்டு மேல ஒரு மாலை இருந்தது. அந்த மாலையை தான் தான் உனக்கு போட்டேன்.
அடா நாதார் நாய, நாதார் நாய, சுடுகாடுல போட்டு மாலையை கொண்டு வந்து எனக்கு போட்டு.
மாலை இல்லாத வந்தா நாலு பேர் காரி முய்வாங்க.
ஆமா, கௌரவம்.
ஏங்க அது மாலையை தந்தேன், நான் கடையில வாங்கினேன், சுடுகாட்டு அந்த எடுத்தாங்க, உனக்கு தெரியுமா?
ஓ, எதுவுமே தெரியாது.
நான் மாலை வாங்கி வந்தான் தான் தேடி போகுது.
இன்னொரு நாளைக்கு மகனை இது போல கொண்டு வந்து கொன்னே போட்டு.
உமா தாலி எடுத்தாங்க.
இது எப்பேற்பட்ட நாடு? என்னடா வா வாடா, ஏய் வாடா. என்ன இவ்வளவு கால தாமதம் சொல்லு, முதல்ல சொல்லு.
ஏன் அந்த கொடுமை கேக்குறேன்? உங்களை அப்பால தான் ஓடியாந்தாங்க.
ஏய்
நான் ஒரு விவசாயிங்க.
விவசாயா?
டேய், விவசாயம் தான்டா. சேத்தியும் காலை வைக்கிறதா சோத்தில் கை வைக்க.
நான் ஒரு விவசாயிங்க.
ஏய்
காலையில எழுந்து கழனிக்கு போலான்னு அருக பருக ஓடியாறேன்.
ஓடியார
மாட்டை தூக்கி தோல்ல வச்சுக்கின்னு கழுத்து ஓட்டிக்கின்னு வரேன்.
கேட்டுங்கய்யா, மாட்டை தூக்கி தோல்ல வச்சுக்கின்னு
மாட்டை தூக்கி தோல்ல வச்சுன்னு க
கலப்பையை தூக்கி தோல் மேல வச்சு மாட்டை ஓடிடுவான். ஏய் ஏய்
ஓடாந்துங்க. வந்து மாட்டு ஒரு பொம்மை கட்டிட்டு கழனிக்கு தண்ணி பாய வச்சேன்.
ஏய்
தண்ணி பாய வச்சுட்டு மம்டி வரத்து மேல வச்சுட்டு ஏறு ஓட்டிங்கிறேன்.
ஏய்
பசி தாங்க முடியல. கார்த்தி மாசம் கத்திரி வெயில் உயிர் போகுது.
கேட்டுக்கியா, கார்த்தி மாசத்துல கத்திரி வைக்கும் உயிர் போதான், எனக்கு உயிர் போதான். மாட்டியா சித்திர மாசம்டா, சித்திர வயசுல கத்தி வைக்கல. ஏய் ஏய்
அதான் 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 பசி தாங்கல. பத்து பத்தரை மணிக்கு என் பையன் சாப்பாடு எடுத்தான்.
ஏய்
சாப்பிட்டு பார்த்துட்டான் வயல கொடுத்து அனுப்பிட்டு நம்ம அடுத்த கேணிக்கு தண்ணி பாய வைக்கணுமே, மம்டி வரத்து மேல வச்சிருந்தோமே.
ஆமா
போய் மம்டி எடுக்கலான்னு போறேன்.
போற
உம்மால மம்டிக்கு ஒரே ஜுரம். மம்டிக்கு ஜுரம் கொதிக்குது.
அமிட்டுக்கு ஒரே ஜுரம் கொதிக்குதான்.
மம்டிக்கு ஜுரம் கொதிக்குது. மம்டி நல்லா இருந்தா தானே நாளைக்கு போய்க்க முடியும்.
ஆமா
மம்டி எடுத்துக்கின்னு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு
டேய் மம்பி எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போறியா?
டாக்டர் என்ன டாக்டர் என்ன வண்டி மாடு பழத்துல இறங்கி இழுக்கிறது. என் வயிற்று எனக்கு தான் தெரியும். டாக்டர் என்ன பண்ணு கேட்டாரு.
ஏய்
மம்டிக்கு ஜுரம்.
ஏய் கை பாவனை வந்து கை பாவனை வந்து
பன்னெண்டு
பிறகு ஏய்
மம்டிக்கு ஜுரம் என்ன? அவர் மம்டியும் பாக்குறாரு, என்னையும் பாக்குறாரு.
ஏன் தெரியுமா உன்னை மென்டல்னு பாக்குறாருடா.
அவர் எதுனா நினைச்சு போகட்டும்.
ஏய்
நமக்கு மம்டி ரெடி பண்ணா சரிதான் நான் நினைக்கிறேன்.
ஏய்
ஒரு பத்து நிமிஷம் என்ன வெளியே நான் சொல்லிட்டு மம்டி எடுத்துன்னு ரூம் உள்ள போய் கதவு சாத்திக்கினாரு.
ஏய் எந்த ரூம்?
எந்த ரூம்பு? இந்த ஸ்கேன் எடுக்கிறாங்களா அந்த ரூம்பு.
ஆமா
ஸ்கேன் எடுத்து என்ன பண்ணுவாங்க?
ஏய் கழுவுவாங்க தண்ணியில போட்டு.
தண்ணி தண்ணியில அழுத்துவாங்க.
ஆமா
இந்த மம்டி எடுத்து தண்ணி தொட்டி உள்ள போட்டாரு.
ஏய்
நான் ஜன்னல் இருந்து எட்டி பார்த்துங்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன், இந்த தண்ணி தொட்டி உள்ள போட்டு ஓடிங்க உம்மால மம்டிக்கு குளுக்கோஸ் ஏறிங்குது
என்ன நினைக்கிற? ஏய் ஆமா அறிவின் சிகரன் அறிவாளி. ஏய் ஏய்
நான் நினைக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து மம்டியை தந்து என் கையில் கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
தொட்டு பார்த்தா ஐஸ் மாதிரி ஆகி போச்சு.
ஏய்
ஐநூறு ரூபாய் எடுத்து அவராண்ட கொடுத்துட்டு மம்டி வாங்கின்னு வீட்டுக்கு வந்துட்டேன்.
டேய் இதுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தேன்.
மம்டி இருந்தா தானே நாளைக்கு படிக்க முடியும்.
சபா சபா
ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏய்
வீட்டுக்கு வந்தா தான் தெரியுது என் பொண்டாட்டிக்கு ஜுரம்.
என்ன? ஆ உன்னுடைய மனைவிக்கு தரும். பிறகு அவளை ஹாஸ்பிட்டல் போட்டாடா.
ஹாஸ்பிட்டல் போனா கையில் இருந்தாலும் ஐநூறு ரூபாய் தான் மம்டி கொடுத்துட்டேன்.
அடா பாவி, என்ன செய்த?
பணம் இல்லை. அப்பதான் யோசனை, மம்டிக்கு ஜுரம் வச்சுட்டு டாக்டர் குளுக்கோஸ் ஏற்றினாரு.
என்ன? ஆமா
நம்ம பொண்டாட்டிக்கு நம்மளே குளுக்கோஸ் ஏற்றணும்.
உன் பொண்டாட்டி நீயே குளுக்க சேர்த்து எப்படிடா குளுக்க சேர்த்து?
ஏத்துனேன்.
எப்படி?
என் பொண்டாட்டி நேரம் வீட்டுக்கு பின்னாடி கூட்டி போனேன்.
ஏய்
வீட்டுக்கு பின்னாடி ஒரு உர கிணறு இருக்குது.
என்னது?
அந்த கிணத்தாண்ட இட்டு போனா ரெண்டு கையை கட்டின காலை கட்டின வாயில பிளாஸ்டிக் போட்டு ஒட்டி காலில் கவுரு கட்டி உன் தலைக்கே தொங்க விட்டு தண்ணியில.
நான் பாவி.
பன்னெண்டு மணிக்கா தொங்க விட்டு கவரை கட்டி வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏய்
அஞ்சு மணிக்கா எங்க பசங்க வந்து அம்மா எதானாங்க.
ஏய்
உமா கிணத்துல குளுக்கோஸ் எடுத்து போய் பாருங்கடான்னு.
வாயில போட்டுக்கினியா?
கவரை எடுத்து பாக்குறானுங்க.
ஏய்
இப்படி இருந்தவன் இப்படி போய்
ஐயோ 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 ஏ பாவி, வாயில வாயில போட்டுக்கினியா?
சேர்த்து போய்க்கிறான்.
வாயில போட்டுக்கினியா? அடா பாவி, உன் பொண்டாட்டி நீயே சாகடிச்சிட்டடா.
குளுக்கோஸ் தண்ணி ஆத்துனான்.
ஏய், மம்முட்டிக்கு ஜுரம் அடிக்குமா?
என்னது நீ தப்பா நினைக்க மாட்டிய?
மம்முட்டிக்கு ஜுரம் அடிக்குமா? என்னடா?
நீங்க நாட்டுக்கே எதுமா சைலன்ஸ்.
ஏய்
நான் தான் மம்திக்கு ஜுரம் அடிக்குதுன்னு சொல்றேன்.
ஏய்,
அதை ஒரு கும்டி ஊ விட்டு கடுக்குறீ. நீ நான் கும்டி
நான் குமிட்டியா? ஏய்,
எங்கன்னா மம்திக்கு ஜுரம் அடிக்குமா?
ஜுரம் அடிக்குமா? ஏய்,
நான் சொல்றேன் ஒரு புண்ணா தூண்டுறோம் ஊ விட்டு கடுக்குறேன்.
நான் என்ன கும்பிடுறா நானு? ஏய், ஜாதி பிடிக்கிறா, ஜாதி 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 பிடிக்கிறா. கேட்டா மம்முட்டிக்கு ஜுரம் அடிக்குமானா நான் குமிட்டியா நானு? ஏய், தன்னுடைய மனைவியை டாக்டர் கொண்டு போய் பார்க்காம அது ஒரு இரும்பு, அந்த இரும்பு வெயில்ல வைத்தாக்க சூடாகிவிடும், அதை தண்ணியில போட்டா ஜில்லுன்னு ஆயிடும்.
சைலன்ஸ். சைலன்ஸ் சைலன்ஸ்.
அதை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு நான் கேட்டா குமிட்டின்னு சொல்றேன். ஏய், என்ன பண்றா? ஏய், இது எப்பேற்பட்ட நாடு?
எப்படி?
வீரநாடபுரி நாடு. இந்த வீரநாபுரி நாட்டிலே கண்டன் கார்கோடன் என்று பெயர் படைத்து வாழ்ந்து வந்தோம்.
ஆமாய்யா.
ஆனால் என்னுடைய தாயாதி இருந்தாரே முற்பிதாக்கள் சூரபதுமன், தாரகாசுரன், சிங்கமுகன், ஏய், இவரெல்லாம் கருவறுத்தவன் யார்?
சைலன்ஸ். யாரு?
அந்த ஆண்டி பயல் கோமலத்தாண்டி அந்த முருகன். அன்றொரு நாள் தாய் கொடுத்த சக்தி வேலால் அந்த முருகன் தாயாதி எல்லாம் கருவறுத்து விட்டான்.
சைலன்ஸ்.
அவனுக்காக பருதி என்னுடைய தாயாதை கொன்றவனை நாங்கள் பழி வாங்க வேண்டுமே என்று நினைத்து யானும் என்னுடைய தம்பி கண்டவன் கார்கோடனும் புறப்பட்டோம். சம செய்தோம். மாறி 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 மாறி
மாறிதான் வாத்து ஓடி போட்டான.
ஏய், நாங்கள் இருவரும் அந்த முருகனோடு மாறி மாறி சம செய்யும் சமயத்தில் முருகனுடைய வேலைக்காக நாங்கள் ஈடு கொடுக்க முடியவில்லை.
ஏய் சரி.
அதற்காக பயந்து, உயிருக்காக பயந்து ஓடினேன். கிழக்கு திசையை நோக்கி ஓடினேன், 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 ஓடினேன். ஆழி என்று சமுத்திரத்திலே ஒரு பனை மரமாகவே பதுங்கி
சைலன்ஸ். ஏய் தம்பி கம்முனு.
என்னுடைய தம்பி கார்கோடனோ மேற்கு திசையை நோக்கி ஓடினான், ஓடினான், ஓடினான்.
ம்
தாய் சூரியன் அஸ்தமிக்கின்றதே ஆழி என்று சமுத்திரத்திலே என்னுடைய தம்பி பனை மரமாகவே பதுங்கினான்.
ஆமா. அதே சூரியன் உதைக்கிற இடத்துல ஒருத்தர், மறையிற இடத்துல ஒருத்தர்.
ஆமாண்டா. ஆகவே உதயகிரி அஸ்தமகிரி, உதயகிரி அஸ்தமகிரி, கண்டன் கார்கோடகன், கண்டன் கார்கோடன் என்று நாங்களே பெயர் வகுத்து ஓர் இரவு முழுவதும் அந்த முருகனை தேடி அலைந்து வருகின்றோம்.
ம் ம் அஸ்தமயம். ம் சரி ஐயா.
தாய் பகலெல்லாம் பனை மரமாகவே ஆழி என்று சமுத்திரத்திலே பதுங்கியிருப்போம். இருப்பினும் கெட்டதுக்கு புகை கெட்டதுக்கு பதினாறு கோணம்.
ஏ ஆமையா.
எங்களது புகழ், எங்களது கீர்த்தி, எங்களது பெருமை கண்டன் கார் கொடுந்தால்
ஏ ஆமையா.
அந்த சிவனை மாலை சிக்கித்து பேச அப்படி ஈடு இணை நிகர் இல்லாமல் வாங்கி வருகிறோம்.
ஆமையா.
தாய், இன்றைய நாளை நாங்கள் புறப்பட்டு விட்டோம்.
ஐயா. ஏ ஏ
அந்த முருகனை பழி வாங்க வேண்டும் என்று என்னுடைய தம்பி அஸ்தமகிரியில் இருக்கின்றான்.
ஏ
நான் உதயங்கிரியிலிருந்து புறப்பட்டு விட்டேன். இந்த கார் கொடுகன் குரல் கொடுத்திருக்கின்ற என்னுடைய அன்பு தம்பிக்கு. தாய், நாங்கள் அடுத்ததாக சீக்கிரம் அழைத்து வாடா.
சரிபுரம் வியாபார யாத்திரம் வீர சரிபுரம் வியாபார யாத்திரம் வீர கூறு மதுரை வீர பாதன் சிறக்கமே இல்லாமல் இருக்கிற வீர சிதம்பர வீதியில இலகிற ஹரிகர அரசே கொடிய பறக்க அந்த கையும் அழகை காட்டுப்பேன். அந்த தோள்களை கட்டுகை முட்டிப்பேன். சந்தன கலகிட சமரதை கொடுப்பேன். சந்தன கலகிட சமரதை கொடுப்பேன். தந்திர துரிய எப்படி இருக்கிற அரசே கொடியது பறக்க
நானே.
பாரிலுள்ளார் பார்த்து நடுங்க ஆயிரம் அண்டங்களை அடக்கி ஆற்றல் படைத்து தானவருக்கெல்லாம் தலைவனாய் ஈரேழு லோகத்திற்கும் இறைவனாய் எதிரிகள் என்னை கண்டு பயந்து ஓட அந்த சங்கரன் சாம்பர வீச வாயு வீதி விளக்க அக்கினி நெய் விளக்கேற்ற குபேரன் குட்டினி வேலை செய்ய யமன் காண்டீபம் கூற பிரம்மன் பஞ்சாங்க படிக்க அறம்பரிசுகள் நடனமாடு அந்த ஆதிசேடன் குடை பிடிக்க வருகிறான். வீரமாபுரி பட்டத்தை ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் என்றால் பரமன் பலன் பணி உரையும் மாலுரிய வைகுந்த வருக வருகிற வாழ்த்தம் புவிலாத உலகம் பூ மாதிரி மழை பெய்து வாழ்க வாழ்கிற வாழ்த்தம். அப்படி மறுத்தால் அவர்களை பிடிப்பேன், ஓடி அடிப்பேன். சதுரை தெளிக்க நொத்த வானத்திலே பட்டு கரிய மேகங்கள் எல்லாம்.
சிவந்த மேகங்களாக காட்சியளிக்கும் அப்பேற்பட்ட ஆற்றல் படைத்தவன் இந்த கார்கோடன். யார் யாராங்க? உன் வணக்கம் யாருக்கு வணக்கம்? ஏய், எனக்கு முன் வர வேண்டியவன், என்னுடைய வருகை எதிர்பார்க்கக்கூடியவன்.
என்ன?
ஏன்டா காலதாமதம்?
நீங்க எப்ப அமருங்க ஐயா, அமருங்க அமருங்க ஐயா. இது அது ஆகி போச்சு.
என்ன ஆகி போச்சு?
கல்யாணம்
கல்யாணம்.
கல்யாணம் பண்ணி எனக்கு இந்த சைலண்ட் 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 கல்யாணம் ஆகிங்க. எனக்கு பத்து வருஷமா ஆகுது. இது வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லை, என் பொண்டாட்டிக்கு குழந்தை கிடையாது.
ரெண்டு பேருக்குமே குழந்தை கிடையாது.
ஆமாங்க, குழந்தை இல்லைன்னு அந்த எருமாலை வேண்டிக்கினேன்.
யாரு வேண்டிங்கன்னு?
பெருமாள் பெருமாள் பெருமாள்
பெருமாள்
டேய் பெருமாள்ரா, எருமாள் என்ன வேற இருக்கிறாங்களா என்ன?
பெருமாளை வேண்டிக்கினேன்.
சரி.
பெருமாளே பெருமாளே, ஒன்ன போல ஒரு குழந்தை பிறந்தா உன் படி ஏறி வந்து
யார் மேல யார் மாதிரி குழந்தை பிறந்தா?
ஏழுமலை மாதிரிய குழந்தை பிறந்தா உன் படி ஏறி வந்து உன் உண்டி நேரம் நிக்க வச்சேன் குழந்தைய. ஓ உண்டிய ஒரு மூணு சுத்தி மூணா சுத்துல என் புள்ள கை விட்டு வாரிங்கன்னு வேண்டிக்கிட்டேன்.
ஏய், உண்டியில பணம் போடுவான், வேண்டிக்குவான். நீ என்னடா பணத்தை உண்டியிலிருந்து வாரி வந்துடுறேன்னு சொல்லி கிடக்குற?
தப்பா நினைக்காதீங்க, எல்லாமே உண்டியில பார்த்தா அந்த உண்டி ரும்பி போகுது.
அதனால
நான் வாரிங்கன்னு வேண்டிக்கின்னு ஏதோ ஆண்டவன் சொயலால என் பொண்டாட்டி கர்ப்பம் ஆயிட்டான்.
எருமாலப்பா தீவிர ஆயிட்டா, கர்ப்பம் ஆயிட்டா. ஏய், அதான்
உடனே பார்த்தா என் பொண்டாட்டி பத்து மாசம் முழல் ஆயிட்டான். என் பொண்டாட்டி அண்ணன் சொல்றேன், நான் குழந்தை பெத்துக்குவான்னு கேட்டேன். அடி அடியா நான் லோனுக்கு எழுதி போட்டுக்கணும், லோனு வரல, ஒரு மூணு மாசம் எக்ஸ்ட்ரா தூக்கி போட்டுக்கிறீங்க.
டேய், பிரசவத்தையா மூணு மாசம் பின்னாடி தூக்கி போடுவாங்க.
இன்னும் நாங்க இப்ப கம்ப்யூட்டர் மூலியம் எல்லாம் தூக்கி போட்டுக்கிறாங்க. தூக்கி போட்டுங்கன்னா பார்த்தா பதிமூணு மாசம் ஆகி போச்சுங்க.
பதிமூணு மாசம்.
என் முன்னாடி ஓ சொல்லி பாடுறான்.
என்ன வேலை பண்ற?
ஓ
டேய், பிரசவ வலியன்னு சொல்ல உனக்கு வரலையா?
வயிற்று வலி.
உனக்கு என்னத்துக்கு தொத்துவ சொல்ல கிடக்குற?
வாய்த்த வழிய பார்த்தா கட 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 கடன்னு பிறல்றா, உருள்றா, ஓடுறா, ஓடுறா, ஒண்ணும் முடியல. அவன் முன்ன பின்ன குழந்தை பெத்துனா எனக்கு தெரியும், எனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஏய்,
உக்காருங்க, நீங்க தெரியல எனக்கு. நான் என்ன பண்ணேன், பக்கத்து வீடு அக்கத்து வீட்டுல போய் அம்மா வாங்கம்மா, என் பொண்டாட்டி ரொம்ப அவசரப்படுறாமா, எனக்கு வர பயமாக்குது வாங்கம்மான்னு கூப்பிட்டா, ஐயோ நான் வர மாட்டேன்டாப்பா, உன் பொண்டாட்டி ஒண்ணு ஆயிட்டா, நீ கோயிலுக்கு போயிட்டா குடிச்சிட்டு வந்து என் வீட்டுல சண்டை வளர்ப்பா, நான் வர மாட்டேன்ட்டாங்க.
அவ்வளவு நல்லவனே.
ஆம்பளைங்க நானு, ஆம்பளை சின்ன உரு வந்து போனேன். இப்ப மாட்டை பார்த்தா ஏறு ஓட்டுருக்குது மாடு, வண்டி பார்த்தா எரு அடிக்க போட்டுக்குது. என்ன பண்ண சுத்தி முத்தி பார்த்தேன். சரிதான் சொல்லிட்டு எரு அடிக்கிற வண்டி எருவு பட்டிட்டேன். டயர் வண்டி பூச்சி வீட்டாந்தேன். என்ன ஒரு நாள் ஈத்துன்னு வர வீட்டு வரைக்கும் ஈத்து வந்தேன்.
நீ ஒரே ஆளு. ம்,
என் பொண்டாட்டி அவசரப்படுற முடியல பாவம் அவளால.
இடுப்பு வலி.
அடி அடி நீ ஒரு நவுத்தடி புடிச்சுக்க, நான் ஒரு நவுத்தடி புடிச்சுக்கிறேன், ஆஸ்பத்திரி இழுத்து போயிடலாம் வாடி.
டேய், நல்லா கெட்டிக்காரன்டா நீ. இடுப்பு வலி இருக்கிற அந்த அம்மா ஒரு பக்கம் புடிச்சுக்கணும், நீ ஒரு பக்கம் புடிச்சுக்கணும்.
நான் ஒண்டி முடியுமா கோபால தங்கச்சி நாள் கட்டுட்டு வா.
டேய்,
ஒரு ஆளால முடியாத.
இப்பதான் ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்லியிருந்த.
ஆம்பளைதான் அவளை பத்தி அப்படின்னு போயிட்டு ஆஸ்பத்திரி கிட்ட போய் நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு மேல படுத்துக்கிட்டீங்கன்னா வண்டி மேல படுத்துக்கினா மூணு நர்ஸு போன அம்மா வந்தாங்க.
நர்ஸு போன அம்மா இல்லடா, டேய்
ஆ
நர்ஸ் நர்ஸ்
நர்ஸுடா, செவிலியர்.
அவங்க வந்து அவங்க வந்து என்ன பண்றது, என்ன என்ன ஒண்ணு நீங்க பண்ண தேவைமா, என் மொண்டாட்டி இட்டு போங்கன்னா என் மொண்டாட்டியா ரூம்ல எடுத்து போனாங்க.
எங்க எங்க இட்டு போறாங்க?
அறையில.
ஆ அப்படி சொல்லு.
இட்டுன்னு போயிட்டு ஆ ஆ ஏதோ ஒண்ணு விட்டு போயேன்.
டேய், அறை கூட கிடையாதா? சரி ரூம்னே சொல்லு நீ. ஆ
இட்டுன்னு போயிட்டு பார்த்தா குழந்தை போந்துட்டு இருக்குது. என் பொண்டாட்டி போன ஒண்ணு போந்துட்டு இருக்குது.
போனவரே சுயப்பிரசவம்.
ஆ ம் உன்னை யாருப்பா? நுண்சாமி யாரு நுண்சாமி யாரு நுண்சாமி யாருன்னு கேட்டாங்க.
நுண்சாமியா?
என் பேர் நுண்சாமி.
டேய் முன்சாமியா நுண்சாமியா?
அதான் முன்சாமியா.
ஆ
யார் யாருன்னு கேட்டாங்க. நான் தான் பண்ணேன்.
ஆ
இப்ப குழந்தை போய் பாரு பண்ணாங்க. பார்த்தா ஐயோ சத்தியமா சொல்றேன், என் குழந்தை மாதிரி ஊரு வளர்த்து அழகு நீங்க பாத்துருக்க முடியாது.
ஆ அவ்வளவு அழகா.
அவ்வளவு அழகுங்க.
ஆ சபாஷ். ஆ
ம் இடுப்புக்கு மேல சக்க செவனுக்குது, இடுப்பு கீழே கண்ணன் கரியனுக்குது.
அது என்னடா இடுப்புக்கு மேல ஒரு கலரு, இடுப்பு கீழே ஒரு கலரு.
அதான் பதிமூணு வருஷம் பத்து பிறந்தது, பதிமூணு மாசம் பிறந்தா அதான் டிஸ்கோ குழந்தை.
ஆ குழந்தை டிஸ்கோ குழந்தை வேற.
ம் ஏதோ குழந்தை பிறந்ததா அது நம்மளுக்கு போதும்.
சரி, ஆ
குழந்தை அப்படியே இட்டுன்னு வந்தேன், கொஞ்சம் கொஞ்சமா வந்தது.
ம் ஆ
குழந்தை ஊசுக்குள்ள போட்டேன். பார்த்தா என் குழந்தை விலை குடிச்சிட்டு பஸ்டான்.
என்ன ஃபர்ஸ்டா?
விலை குடிச்சிட்டு
டேய் பிளஸ் டூவா? ஆ பன்னெண்டாம் வகுப்பு.
அதான் நீ கேள பாருங்க, என் புள்ள மாதிரி ஒரு ஒழுக்கமான புள்ள நீங்க ஊரு உலகத்தோட பாத்து எதா இருந்தாலும் அப்படியே என் புள்ள நிக்க வச்சு வச்சு போவான்.
நல்ல நல்ல விஷயம் தானடா.
தவறு பண்ணானா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது.
ஆ நல்லா வளர்த்துருக்கிறப்ப. ஆ ஆமா ஆமா.
அடிச்சு வாழ்த்துக்கிறீங்க என்ன? குழந்தைங்க உசுகுலுக்கு போறானா, உசுகுலு முடியுதா உடனே அங்கிருந்து பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துருவான்.
ஆ ஆ வீட்டுக்கு வந்துருவான்.
ஒரு ரூபா கேட்க மாட்டான் பெத்த தாய என் புள்ள.
உன்ன ஆ
ஆமாங்க, சில இந்த சின்ன வயசுல சிகரெட் பிடிக்குங்க, பீடி பிடிக்குங்க, ஆஞ்சு போட்டுங்க, இந்த பான் புறாக்க போட்டு என்னென்னமா போட்டுங்க.
காலம் கெட்டு கிடக்குது.
என் புள்ள ஊர் அந்த அஜந்தா பாக்க கூட போட மாட்டானே பாரு,
ஆஹா ஆ நல்ல நான் வளர்ப்பேன் அந்த மாதிரி.
அடிச்சு வளர்த்துக்கிறேன்.
ஆ ஆ
உடனே குழந்தை அந்த பஸ் ஏறி வந்து இறங்குவான், பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குவான்.
ஆ ஆ
அங்க துண்டி பீடிலாம் பொறிப்பான்.
துண்டி பிடி எல்லாம். ஆ ஆ
ஆஹ் பொறிக்க பாயில வச்சு அப்பா காய்ச்சி போறேன்னா பையில வச்சு வருவான் போலுக்குது. வந்து எங்களுடைய அப்பா தீப்படி கொடுப்பான்னு கேட்பான்.
ஆ
நான் இந்த பணம் வாங்கிட்டு சொல்றதுக்காக நான் நினைச்சு கொடுத்தேன் பாரு.
குடுப்ப. ஆ ஆ
நான் வீடு கூரை வீடு. குழந்தை என்ன பண்ணா எடுத்து போய் அவனுக்கு பிடிக்க தெரியல போல பயந்து இருந்தா வாயில பீடிய வைக்கிறான்.
ஆ
வச்சுக்கினே அந்த வெட்டி குச்சி அப்படி கீழ்ச்சா அப்படி எடுத்துட்டு போய்க்கிறான் பாரு. டேய் மௌனான்னு குரல் குத்துனேன்.
ஆ
அப்பாவுக்கு எங்கடா தெரிஞ்சிடும், என் வாய்த்துல தான் அப்பாவுக்கு எங்கடா தெரிஞ்சிரு பொண்ணு அப்படின்னு கூரை வச்சிட்டான்.
பயத்துல. ஆ போர்ல
வீடு பத்தினி எரியுது. என் பொண்டாட்டி ஏறி வேலைக்கு போய் வந்தாலே ஐயோ எரியுதே எரியுதுன்னு என்னடா எரியுதுன்னு வந்து பார்த்தா வீடு பத்தினி எரியுது. என் குழந்தை வச்சு மேல நிக்கிறான். அப்பதான் என் புள்ளைய பாராட்டினேன், இந்த வயசுலயே அவன் கூரையில வைக்கிறானா, இன்னும் போக போக எது அதுல வைப்பானோ நினைச்சு என் புள்ளைய சந்தோஷமா வச்சுன்னு வரேங்க, எந்த குறையும் இல்லை.
என்ன எந்த பழக்கம் இல்லன்ட்டு துண்டுபிடி துண்டுபிடி போட்டு கூட்டு வீட்டையே நாஸ்தி பண்ண வச்சேடா. அது குடும்பம் இருக்கிற வீடா தெரியல.
சத்தியமா என் புள்ள மாதிரி எந்த புள்ளையும் கிடையாதுங்க.
உன் புள்ள மாதிரியே யாருமே இல்லையா?
எந்த புள்ளையும் இல்லை எனக்கு.
தாய், அது போகட்டும்.
ஐயா ஐயா சொல்லுங்க ஐயா.
நானும் எனது அண்ணனும் இந்த வீரனாபுரி பட்டணத்தில் உதயகிரி என்னுடைய அண்ணன் கந்தன், கார்கோடகன், அஸ்தமகிரி இருவரும் இரு சிங்கங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. என்னங்க உங்களை பத்தி நாடே போட்டுதுங்க.
<laughs> நான் நான் உனக்கு எப்படி தெரியும்?
நீ சிரிக்கும் போதே என் சூத்து வேலை பத்தி உங்க அது ஓடுற சிங்கம், அந்த சிங்கத்து வாலி நீங்க தான், அந்த சிரத்தை வாலி நீங்க தான், அந்த யானை வாலி நீங்க தான், அந்த பூனை வாலி நீங்க தான், அந்த கோழி வாலி நீங்க தான், என் குஞ்சு வாலி நீங்க.
சபாஷ் சபாஷ், பலே பலே. ஆமாடா. எந்த குஞ்சு எந்த குஞ்சு வேல?
தப்பா நினைக்காத, அந்த கோழிய குஞ்சு பொறிக்கிற முட்டில இருந்து வருது வெளியே வரும்போது உங்க பேரை தான் சொல்லி வருது. அவ்வளவு பயம்.
அவ்வளவு பயம், அவ்வளவு பயம்தான்.
அது மட்டும் இல்ல, நீங்க போகும்போது பொம்பளைங்க படப்பு கட்டி எடுத்துக்கிறாங்க.
உடம்பு கட்டி எடுத்துக்கிறாங்களா?
தப்பா நினைக்காத, பெருகிறதுக்கு அப்படியா பட்டவரு.
ஆஹா, மீதி சுத்தமா இருக்கணும்னு சொல்லிட்டு.
ம் அது ஐயா எப்படியா பட்டவர்? Silent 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 silent.
பேசிங்க தோண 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 பக்கத்துல பேசியிருந்தா எப்படி பாட்டு நல்லா இருக்கும்?
டேய் டேய் டேய், நான் போன அளவு உட்காந்துக்கிறாங்க, நம்ம தொலை போடுவாங்க.
டேய், நாலு வந்து
சைலண்ட் சைலண்ட். ஐயா உங்களோட பெருமை எப்படி அப்படி பெருமை?
ஏ சொல்லு சொல்லு சொல்லு.
ஐயாவோட பெருமை பாரு, அங்க இருந்து வருவாரு.
ம்,
நாரத கலைஞர்னா பைய தூக்கிப்பாரு, மேல போட்டுவாரு, மேல இருந்து நேரா வருவாரு. வந்த உடனே ஒரு சின்ன பையனை கேட்பாரு, தம்பி எங்கடா சாப்பாடுன்னு கேட்பாரு. உடனே சாப்பாடு எங்க சொன்ன உடனே ஒரு முன்ன போடுவாரு. போனா சின்ன இலைய பார்த்தா அப்படியே விரல விட்டு கீசுவான் மாலை, நல்லா பெரிய இலைய கேட்பான். என்ன அந்த கரண்ட்ல வாரி வச்சாங்கன்னா மூஞ்சி ஓட்டு வலி கூடும். நல்லா கிணத்துல வாரி வச்சாங்கன்னா மூஞ்சி சனாத்துக்கிற ஆளு சனாத்த கொட்டாய்க்கு பின்னால பேக மாட்டின்னு வந்து பார்த்துட்டு இருக்கிறான் போல, எனக்கு தெரியாது இது பணம் தான் பாத்துக்குதுன்னு சொல்லிட்டு லைட்டு வரலையா இவன் மேல காலை கட்டு பரல்றான் நான் வீழ்ந்து ஏந்து ஓடிடுறேன். ஐயா அப்படியே பட்டு மனுஷன்.
அப்படியே பட்டு சொல்றேன்னா டேய், அப்ப நீ சாப்பிடுறதா கிடையாது வந்தா ஊருல.
ஐயா நான் சாப்பிடறதெல்லாம் பின்னால வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆஹா, டேய், ஈரேழு பதினான்கு லோகங்கள் என்று சொல்லக்கூடிய அதலே, விதலே, நிதலே, சுதலே, தரதலே, மகதலே, சொத்தி, மத்தி, பாதாளம், பூலோகம், பூரலோகம், தனலோகம், சிவலோகம், சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு லோகத்தில் உண்டாகிய தபோதனர் கருடர்,
ஆ ஆமாங்க. ஆ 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 ம்
கருடகாத்துவர், கிம்புருவர், சித்தியவித்தேனர், சுருள் முப்பது முப்பது தேவர்கள், நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகள், எண்பத்தி நான்காயிரம் ஜீவராசிகள் அவனை கண்டு நடுங்க.
ஓஹோ ஆ ஆ ஆ
அப்படி இருக்க உலகில் ஒருவன் உண்டோ?
உலகில் ஒருவன் உண்டோ?
உலகில் ஒருவன் உண்டோ? பலவிதமாயினம் மிகுந்து எரிந்ததால், பலவிதமாயினம் மிகுந்து எரிந்ததால்.
உலகில் ஒருவன் உண்டோ?